தொழிலாளர் விரோத சட்டமான நான்கு தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஏ ஆர் மோகன் அவர்களே, சிபிஐயினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் சாத்தையா அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் தெற்கு மாவட்ட செயலாளர் தம்பி வழக்கறிஞர் வே பாலையா அவர்களே, வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் தோழர் சி சு இளைய கௌதமன் அவர்களே, கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் பாஸ்கரன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் சுடர்மணி அவர்களே, மாவட்ட செய்தி தொடர்பாளர் தம்பி ஆதிவளவன் அவர்களே, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற மண்டல செயலாளர் அருமை அண்ணன் பெரியசாமி அவர்களே, மண்டல துணை செயலாளர்கள் சகோதரர் சங்கு உதயகுமார் அவர்களே, அண்ணன் முத்துராஜ் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை மிக ஆழமாக இங்கே பதிவு செய்து அமர்ந்திருக்கிற இடதுசாரி கட்சிகளுடைய மாவட்ட செயலாளர்களை, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி இருக்கிற ஏஐஎஸ்எஃப் மாநில செயலாளர் தோழர் தினேஷ் அவர்களே, சிபிஐ எம்எல் உடைய மாவட்ட செயலாளர் தோழர் சிம்சன் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே உரையாற்றுவதற்காக இருக்கிற சிபிஎம் மாநில குழு தலைவர் கே ஜி பாஸ்கரன் அவர்களே, சிபிஐயினுடைய மாநில குழு தலைவர் தோழர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய ஒன்றிய செயலாளர்களே, மாவட்ட அமைப்பாளர்களே, மாவட்ட துணை அமைப்பாளர்களே, மாநில பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கவனித்துக் கொண்டிருக்கிற சிவகங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வியாபார பெருங்குடி மக்களே, உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாடு முழுக்க பாரதிய ஜனதாவினுடைய ஒன்றிய அரசை கண்டித்து அவர்கள் புதிதாக கொண்டு வந்திருக்கிற நான்கு தொகுப்பு சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையும், ஏற்கனவே இருந்த சட்டங்களை அப்படியே அமுல்படுத்த வேண்டும் என்கிற சட்டங்களையும் உடனடியாக இந்த அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுக்க நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே சிவகங்கை மாவட்டத்திலே காலையிலிருந்து மிக எழுச்சிகரமாக இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்ட உடனே விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர்களை அவர்களுக்கு வழிகாட்டும் விதத்திலே இந்த ஆர்ப்பாட்டங்களில் எப்படி கலந்து கொள்ள வேண்டும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன செய்திகளை இங்கே பதிவு செய்ய வேண்டும், யாரையும் ஒருமையில் பேசிவிடக் கூடாது, எந்த வகையிலும் யார் மக்கள் முகம் சுளிக்கிற வகையிலே உங்களுடைய உரையாடல்கள் இருந்துவிடக் கூடாது என்றெல்லாம் வழிமுறைகளை விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர்களுக்கு வழங்கித்தான் இங்கே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலே இந்த செய்தியை ஏன் இங்கே நான் பதிவு செய்கிறேன் என்றால், விடுதலை சிறுத்தைகள் என்றாலே இவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒரு இயக்கத்தை, கட்சியை வைத்து நடத்துகிறவர்கள் என்கிற ஒரு தவறான புரிதல் இந்த சமூகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. நான் சொல்லுவது கசப்பான உண்மை. இது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவர் என்கிற அந்த வட்டத்துக்குள்ளே இந்த கேடுகட்ட சமூகம் சுருக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உழைக்கின்ற மக்களுக்காக, அன்றாடம் காட்சிகளுக்காக ஒடுக்கப்பட்ட கடைநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக, இந்த மண்ணிலே கூலிகளாக வேலை செய்து கொண்டிருக்கிற மக்களுக்காக முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சியை, ஒரு பேர் இயக்கத்தை உருவாக்கி இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த உழைக்கின்ற மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இப்படியெல்லாம் நாங்கள் எங்களை பற்றி நாங்களே சொல்லிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகத்திலே அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய ஒவ்வொரு தோழர்களும் தங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக மக்களுக்கு புரிகிற விதத்திலே தெல்ல தெளிவாக தங்களுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். இங்கே போராடிக் கொண்டிருக்கிற இடதுசாரிகள் யாருக்காக போராடுகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் யாருக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசை நடத்திக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா பிஜேபி அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கம், தொழிலாளர் விரோத அரசாங்கம், உழைப்பாளர்களின் விரோத அரசாங்கம். இது முதலாளிகளின் அரசு, கார்ப்பரேட்டுகளின் அரசு, முழுக்க முழுக்க உழைப்பை சுரண்டுபவர்களின் அரசு, உழைப்பாளிகளுக்கு எதிரான அரசு. இந்த அரசை எதிர்த்துத்தான் எங்கே விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம். நாற்பத்தி நான்கு சட்டங்களாக இருந்த சட்டங்களை நான்கு சட்டங்களாக இவர்கள் கொண்டு வந்து சென்ற இருபத்தி ஓராம் தேதி அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் நடைமுறைப்படுத்தியும் கூட எங்கிருக்கிற மக்கள் போராளிகள் தங்களுடைய போராட்டங்களின் மூலமாக மத்திய அரசு, மக்கள் விரோத அரசு, நீ கொண்டு வந்திருக்கிற அந்த நான்கு சட்டங்களையும் திரும்ப பெறு, ஏற்கனவே இருந்த நாற்பத்தி நாலு சட்டங்களை நடைமுறைப்படுத்து என்று இங்கே போராளிகள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக கோரிக்கையை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். இவர்கள் சொல்லுகிறார்கள், நான்கு சட்டங்களும் பெண்களுக்கு இரவிலே வேலை கொடுப்பதற்காக ஐடி கம்பெனிகளிலே, தொழிற்சாலைகளிலே அந்த உரிமையை வழங்கி இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இங்கே பேசுகிற போது சொன்னார்களே, கிராஜுவேட் என்று சொல்லக்கூடிய நான் ஐந்து வருடங்கள் கழித்து கிடைக்க வேண்டிய கிராஜுவேட் ஒரே வருடத்திலே நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் அந்த நிறுவனங்கள், தொழிற்சங்க தொழிற்சாலைகள், அதனுடைய முதலாளிகள் தொழிலாளிகளை ஐந்து வருடமல்ல ஒரு வருடத்திலேயே அவர்கள் நினைத்தால் நீக்கிவிடலாம் என்பதுதான் பொருள். பெண்களுக்காக இவர்கள் ஏதோ சலுகை செய்ததும் போல பதிவு செய்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தொழிலாளர் துறை அமைச்சராக இருந்தபோது பெண்களுக்கான உரிமையை வழங்கி சட்டமாக்கி இருக்கிறார். இங்கே பேசுகிற போது சொன்னார்கள், எவ்வளவு பெரிய புரட்சிகள் எல்லாம் மேலை நாடுகளிலே நடந்தது என்று. நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய போராட்டங்களை செய்து உயிர் தியாகங்களை செய்து இந்த சட்டங்களை எல்லாம் உரிமைகளை எல்லாம் சட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிறார்கள் என்பதை இங்கே பதிவு செய்தார்கள். இந்த நாட்டிலே உலகத்திலேயே மேலை நாடுகளிலெல்லாம் வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும், ரத்தம் சிந்தி உயிர்களை பலி கொடுத்து எட்டு மணி நேரம் வேலை என்கிற உரிமையை பெற்றிருக்கிறார்கள். இந்தியாவிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் தன்னுடைய பேனாவின் மூலமாக தொழிலாளர்களுக்கு உரிமைகளை சட்டமாக்கி தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தொழிலாளர்களின் தோழன், தொழிலாளர்களின் உரிமைக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த போராளி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அறிவால், அறிவாற்றலால் சட்டமாக்கி கொடுத்திருக்கிறார். அதை சிதைக்கிற வேலையைத்தான் இங்கு இருக்கிற மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய போது சொன்னார்களே, தொழிற்சங்கங்கள், தொழிற்சாலைகள், அந்த தொழிற்சாலைகளுக்குள்ளே சங்கம் வைக்க வேண்டும் என்றால் அந்த தொழிற்சங்கத்திலே பணி தொழிற்சாலைகளே பணிபுரிவார்கள் வெறும் ஏழு பேர் இருந்தால் கூட போதும். அவர்கள் தொழிற்சங்கங்களை உருவாக்கிக் கொள்ள முடியும். அந்த முதலாளிகளிடத்தில் அனுமதி வாங்க வேண்டிய அவசியமில்லை. தொழிற்சங்கங்களை அவர்கள் ஏற்படுத்திவிட்டு தகவல் சொல்லலாம். ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கிற சட்டத்திலே தொழிற்சாலையை உரிமையாளரிடம் அனுமதி பெற்றுத்தான் பெற முடியும் என்று சொல்லுகிறார்கள். இங்கே பேசுகிற போது சொன்னார்கள், ஒரு தொழிற்சாலை என்றால் முன்னூறு பேருக்கு மேலே இருந்தால் தான் அது அங்கீகாரம் என்று. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சட்டங்களை இவர்கள் ஏற்றியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மோடி என்ன செய்கிறார் என்றால் அதானிக்கும் அம்பானிக்கும் கைக்கூலியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இங்கிருக்கிற தொழில் செய்து கொண்டிருக்கிற தொழிலாளர்களாக பணிபுரிந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு இவர் விரோதமாக சட்டத்தை இங்கே ஏற்றியிருக்கிறார். யாருக்கான பிரதமராக இந்த நாட்டிலே இவர் இருந்து கொண்டிருக்கிறார்? உழைக்கும் மக்களுக்கான பிரதமர் மோடி அல்ல, கார்பரேட்டுகளின் முதலாளிகளுடைய கைக்கூலியாக மோடி இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். வேதனைக்குரிய செய்தி. இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இப்படி ஒரு கேடுகட்ட பிரதமரை இந்த நாடு சந்தித்ததே கிடையாது. அது மட்டுமல்ல, இந்த சட்டத்தின் மூலமாக இந்த மக்களின் உழைப்பை சுரண்டி இந்த மக்களின் உழைப்பை சுரண்டி கார்பரேட்டுகளுக்கு வழங்குவதற்கு இவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இங்கே உழைக்கும் மக்கள் ஒன்று சேர வேண்டிய நேரம். எப்படி விவசாயிகளுடைய போராட்டம், டெல்லியிலே நடைபெற்ற போராட்டம், ஹரியானாவிலே நடைபெற்ற போராட்டம், இந்த அரசு கொண்டு வந்த வேளாண் சட்டத்தை திரும்ப பெற வைத்ததோ, அப்படி தொழிலாளர்களின் சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக கொண்டு வந்திருக்கிற மோடி பிஜேபி அரசு உடனடியாக திரும்ப பெறும் வகையிலே போராட்டங்கள் வீரியமடைய வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கே பேசுகிற போது சொன்னார்கள், வடநாட்டில் எப்படி ராமன் பெயரை சொல்லி கலவரம் செய்து இந்த நாட்டை பிடித்தார்களோ, சங்கி கும்பல், கலவர கும்பல், அப்படி இந்திய முழுக்க இவர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். இந்த ஆரிய கூட்டம், ஆங்கிலேயர்கள் எப்படி இந்த சிவகங்கை மண் உள்ளிட்ட இந்தியாவில் இருக்கிற இடங்களை எல்லாம் கைப்பற்றினார்கள், அப்படி ஆரிய கூட்டம் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் சட்டத்திற்கு புறம்பாக தங்களுடைய சித்து வேலைகளை செய்து கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தென் மாநிலங்களை அவர்கள் குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தை அவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். தமிழகத்தில் மட்டும்தான் சமத்துவம் இங்கே நிலவிக் கொண்டிருக்கிறது. மானமுள்ளவனாக தமிழன் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவர்களிடத்திலே சாதியை புகுத்த வேண்டும், மதவெறியை தூண்ட வேண்டும், கலவரங்களை ஏற்படுத்த வேண்டும், உழைக்கும் மக்களை சிதறடிக்க வேண்டும் என்கிற எண்ணங்களோடு சிந்தனையோடு மோடி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவுதான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மதுரை திருப்பரங்குன்றத்திலே தமிழ் கடவுள் முருகனே, தமிழ் கடவுள் முருகனே, எங்கள் கடவுள் இந்து கடவுள் என்று சொல்லுகிறான். எங்கள் கடவுள் இந்து கடவுள் என்று சொல்லுவதோடு மட்டுமல்ல, அவன் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே முருகனை சுப்பிரமணியன் என்று பெயர் மாற்றி வைத்திருக்கிறான் அயோக்கியத்தனமாக. அது மட்டுமல்ல, எங்கே நாங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறான். அவன் எதிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறான் என்றால், மேலே இருக்கிற தர்காவிற்கும் முருகன் கோவிலுக்கும் இடையிலே இருக்கிற அளவுகள் என்று சொல்லக்கூடிய சர்வேக்கள், அந்த கல்லிலே இவன் தீபம் ஏற்றுவோம் என்று சொல்லுகிறான். காரணம், அது தர்காவுக்கு அருகிலே இருக்கிறது. அப்படி செய்கிற போது பாபர் மசூதியை எப்படி இடித்து தரமோட்டமாக்கி கலவரம் செய்து பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பழிவாங்கி அந்த உயிர்களின் மீது மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரோ, அப்படி தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய மதக்கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் உள்ளூரில் இருக்கிற தமிழர்கள், சொரணை உள்ள மானமுள்ள தமிழர்கள் யாரும் அவர்களுக்கு உடன்படவில்லை. கடையடைப்பு நடத்துவதற்கு சொன்னார்கள். எங்கே தமிழர்கள் நாங்கள் மதமிலாக சாதியாக பிரியவில்லை, நாங்கள் தமிழர்களாய் ஒற்றுமையாயிருக்கிறோம், எல்லோரும் முருகனை வணங்குகிறோம், உங்களுடைய இந்துத்துவ வேலைகளை இங்கே காட்ட வேண்டாம் என்று அவர்களை அப்புறப்படுத்தி இருக்கிற வரலாறு தமிழக மண்ணிலே மதுரையிலே நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மதுரையினுடைய மாவட்ட ஆட்சியர், மதுரையுடைய மாநகர காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேசத்திலே மிகப்பெரிய கலவரங்களை, மத கலவரங்களை ஏற்படுத்திய மத வெறியர்கள் மதுரையில் மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்ததை, அந்த தீபம் என்கிற பெயரிலே அவர்கள் மத கலவரம் நடத்துவதற்கு முயற்சி செய்ததை மதுரை மாவட்ட ஆட்சியரும் மாநகர காவல் கண்காணிப்பாளரும் தடுத்திருக்கிறார்கள், சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இந்த தேசம், தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாடு தமிழ்நாடு, சங்கிகளுக்கு, மத வெறியர்களுக்கு, ஆர் எஸ் எஸ் கும்பல்களுக்கு ஒருபோதும் இடம் தர மாட்டோம். இங்கே அமர்ந்து போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிற இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் உழைக்கும் மக்களுக்காக இயக்கம் நடத்திக் கொண்டிருப்பவர்கள், உழைக்கும் மக்களுக்காக இயக்கம் நடத்திக் கொண்டிருப்பவர்கள். சங்கிகள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், வட மாநிலங்களிலே எப்படி உழைக்கும் மக்களை சாதியால் பிரித்திருக்கிறோம், மதத்தால் பிரித்திருக்கிறோம், அப்படி தமிழகத்திலே இவர்களை பிரிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டை நாம் எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று கணக்கு போடுகிறார்கள்.
இவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளை அவர்கள் துணைக்கு அழைத்துக் கொண்டு இங்கே அவர்கள் இந்த முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் ஒருபோதும் அதற்கு இடம் தர மாட்டார்கள், ஒருபோதும் இடம் தர மாட்டார்கள். நான் ஒன்றை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மதுரை திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றுகிறோம் என்று சில நூறு பேர் அங்கே கூடினார்கள். நான் கேட்கிறேன், R S S, B J P, Sangh Parivar கும்பல்களே, நீங்கள் மட்டும்தான் இந்துக்களா என்று உங்களை கேட்க விரும்புகிறோம். அங்கே வேற அதிமுகவில் இருப்பவர்கள் கூட உங்கள் கூட்டணியிலே இருக்கிறார்களே, அதிமுகவிலே அங்க இருக்கிற உங்கள் கூட்டணியில் இருக்கிற வேற கட்சிக்காரர்கள் யாரும் இந்துக்கள் கிடையாதா? இங்கே அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இடதுசாரிகள் உள்ளிட்டவர்கள் இந்து மதத்தில் யாரும் இல்லையா என்கிற கேள்வியை கேட்கிறோம். ஏனென்றால் யாரும் ஆர் எஸ் எஸ் ஐ தவிர, சங் பரிவார்களை தவிர அந்த தீபம் ஏற்றுவோம் என்கிற அந்த இடத்திற்கு சென்று யாரும் குரல் கொடுக்கவில்லை என்றால் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் யார் என்பதை மக்கள் அடையாளம் பார்த்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்களை அடையாளம் பார்த்து பிரித்து வைத்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். தமிழக மக்கள் அவ்வளவு தூரம் நீங்கள் நினைப்பதைப் போல ஏமாளிகளாக இருக்க மாட்டார்கள், ஏமாளிகளாக இருக்க மாட்டார்கள். நீங்கள் நினைப்பதைப் போல இந்த நாட்டிலே ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அந்த இரத்த சகதியிலே நீங்கள் ஆட்சிக்கு வரலாம் என்று கணக்கு போடுகிறீர்களே, ஒன்றை சொல்லுகிறேன், தமிழகத்தில் இருக்கிற இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் ஆர் எஸ் எஸ் கும்பலை, மோடி கும்பலை, சங் பரிவார் கும்பலை இந்த நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி அடிப்போம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நீங்கள் யார்? நீங்கள் யார்? நாங்கள் கல்வி கற்கவே கூடாது என்று சொன்னவர்கள் தானே. நீங்கள் பெண்கள் விடுதலை என்று சொன்னால் பெண்களை வைத்து எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை என்று பேசக்கூடியவர்கள். இடஒதுக்கீடு வேண்டும் என்று நாங்கள் போராடினோம் என்றால் இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி பிற்படுத்தப்பட்ட ஏதும் அறியாத இளைஞர்களை வைத்து பேச வைக்கக்கூடியவர்கள் நீங்கள். இப்படி இந்த மண்ணிலே உரிமைகள் மறுக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த உரிமைகள் அனைத்தையும் எங்களிடமிருந்து பறித்துக் கொண்டவர்கள் நீங்கள். இந்த உரிமைகளை பெற்றுக் கொடுத்தவர்கள் எங்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள். அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொல்லிக்கொண்டு, மத்திய அரசு தொழிலாளர்களுக்கு விரோதமாக இருந்து கொண்டிருக்கிற மத்திய மோடி அரசு, கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலியாக இருந்து கொண்டிருக்கிற மோடி அரசு, ஏற்கனவே இருக்கிற நாற்பத்தி நாலு அந்த சட்டங்களையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். நீங்கள் கொண்டு வந்திருக்கிற தொழிலாளர்களின் விரோத சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.